Hello friends, welcome to my channel. என்ன வீடியோவில் காமிக்கிறேன்னா, நேற்று ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து வரலட்சுமி பூஜை கூப்பிட்டுருந்தாப்புல, அதுக்கு போனோம். சரி அப்படியே வீடியோ எடுத்து போடலான்னு வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுதான் காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. வரலட்சுமி பூஜை முதல் முதலாக இப்போ தான் வரலட்சுமி பூஜைக்கு போயிருக்கேன். அந்த மாதிரி போனதில்லை, நாங்களும் செய்வோம், செய்கிறது கிடையாது. பாருங்கள், பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. பூஜை முடிஞ்சு பாருங்கள், அலங்கரிச்சிருக்கிறத பாருங்கள். இலையில என்னென்ன வச்சுருக்காங்க பாருங்கள். வடை, கொழுக்கட்டை, கேசரி, பொங்கல், இட்லி எல்லாம் வச்சுருக்காங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே தாம்பூல பை கொடுத்தாங்க. தேங்காய், வெத்தலை, வாழைப்பழம் இந்த பிளாஸ்டிக் கிணத்துல இதெல்லாம் போட்டு வச்சு கொடுத்தாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Thank you.